இந்த கடைகளில் எப்படிலாம் நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்றதுக்காண்டி தான் அந்த ஒரு வீடியோ. அதாவது பொதுவாக நம்ம டீ கடைகளில் பார்த்துருப்போம், வெளில ஒரு கண்ணாடி பெட்டியில் வந்து வடைகள்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இது அந்த கடையில் இருக்கவங்களை தவிர அங்கே நடக்கிற குழப்பம் வந்து வெளில யாருக்குமே தெரியாது. அந்த கடையில் எதுக்காக அந்த கண்ணாடி பெட்டியை வெளியில் வச்சு வடைகளை போட்டு வச்சுருக்காங்கன்றது ரொம்ப நாளாக தெரியாத ஒரு விஷயமாவே இருந்தது. இந்த ஏமாத்து வேலை எப்படி நடக்குதுன்றதை நானும் ஒரு ரெண்டு மூணு இடத்துல பார்த்துட்டேன். ஃபஸ்ட்டு டைம் நம்ம போகிற வழியில் அந்த கடை இருந்தது. ஒரு டீ கடையில் எப்பயுமே அந்த வடைகள் வந்து எப்பயுமே இருக்கும். நம்ம டீ வடையெல்லாம் ரொம்ப அதிகமாக சொல்கிறது கிடையாது. ஸோ டீ கடைக்கு போகிறதுக்கான சூழ்நிலையே கிடையாது நம்மளுக்கு. ஏன்னா நம்ம கூட யாராவது டீ சாப்பிட்றவங்களா இருந்தால் கூட அங்கே போய் நிற்கிறது இல்லை. நம்ம திடீர்னு ஒரு ஆசை, ஒரு வடை வாங்குவோம் வீட்டுக்கு வாங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கிட்ட போய் வடை வாங்கலான்ட்டு போனேன். அப்போயும் ஒரு சின்ன டவுட் இருந்தது. மணி வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி இருந்தது அந்த டைமு. நாலு மணிக்கு எப்படா இவ்வளோ வடை இருக்குது, அப்போ இவ்வளோ சூடாக போட்டு வச்சுருக்காங்கன்னா ஒரு வேளை வேறு வேறு கடைகளுக்கு கொடுப்பாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்றேன். அப்போ அந்த சட்டி இதெல்லாம் வெளில வச்சுருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குன்றது அப்போ தான் தெரிஞ்சது நம்மளுக்கு. என்ன சட்டி எல்லாத்தையும் வெளியே வச்சு அப்படியே வடையை வந்து அப்போ தான் போட்ட மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. நானும் பக்கத்தில் நின்று பார்க்குறேன், ரெண்டு பேரும் வடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி அப்போ சூடாக தான் இருக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்ட வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு பார்சல் கட்ட சொல்லிட்டேன். ஆனால் ஒரு நாலு வடை பார்சல் கட்டுங்க, ஒரு ரெண்டு வடை சாப்பிட கொடுங்கன்னு கேட்குறேன். எனக்கு கொடுத்த சாப்பிட கொடுத்த வடை ரெண்டு வடை மட்டும்தான் சூடான வடை ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பார்சலை கட்டி வச்சுட்டா அப்படி. நானும் ஒரு டவுட்டில் என்னடா பார்சலை கட்டி வச்சுருக்க அப்படி எதுவும் தில்லாலங்கடி வேலை பார்த்துட்டா அப்படியோன்னு சொல்லிட்டு அந்த பார்சலை எடுத்துட்டு அடியில் தொட்டு பார்க்குறேன், சூடே இல்லை. என்னண்ணே சூடே இல்லாமல் இருக்குன்றேன். இல்லைப்பா இப்போதான்ப்பா போட்டதுன்னாரு. ஒன்று சூடாக கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா நீங்களே வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு வடையை அங்கேயே வச்சுட்டோம். அதுக்கப்புறம் தான் தெரியுது அங்கே இருந்த வடையெல்லாம் காலையில் போட்ட வடை. இந்த ஃப்ரெஷ்ஷாக போடுற வடையை போடும்போது இந்த மீதி இருக்க மீதி வடையெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கிறாங்க. ஆள் கம்மியாக இருக்க மாதிரி காமிக்கும் போது அந்த வடைகளை திருப்பி அதில் கொட்டிட்டு இந்த சூடான வடைகளை தூக்கி அது மேலே கொட்டிடுறாங்க. ஆளுக வந்து கேட்கும்போது மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சூடான வடை ஒரு சாதா வடையை தூக்கி வச்சு சூடாக சு அதையும் என்ன ஒரு வேலை பார்க்குறாங்கன்னா சாம்பார் மட்டும் சுட சுட வச்சுருக்காங்க கொதிக்க கொதிக்க. நம்ம தொடும்போது வடை தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காண்டி அந்த வடைக்கு மேலே அந்த சாம்பாரை ஊற்றி கையில் கொடுத்துட்றாங்க. நம்மளும் சரி சூடாக தான் இருக்குன்ற போல பிரிச்சுட்டு நம்ம சூடாக இருக்க சாம்பாரில் தொட்டு சாப்பிடும்போது தெரியாதுல்ல. இந்த டெக்னிக்கை தான் அந்த டீ கடையில் பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. சரி இங்கே தான் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு கடை இருந்தது. அந்த கடையில் பஜ்ஜி ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரியே இருந்தது. என்னடா பஜ்ஜி இவ்வளோ பஜ்ஜி கிடைக்கும், அதாவது நிறையா இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன தோணும், இப்போ தான் போட்டிருப்பாங்க போலன்னு தானே தோணும். ஃபஸ்ட்டு டைம் ஒரு நாலு பஜ்ஜி வாங்கிட்டு போனேன். வாங்கிட்டு போய் வீட்டில் போய் பார்த்தோம்னா அந்த பஜ்ஜி காலையில் போட்ட பஜ்ஜியா இல்லை மத்தியானம் போட்ட பஜ்ஜியான்னு தெரியல, விறகு கிட்ட மாதிரி இருந்துச்சு. சரி தூக்கி போட்டேன். அதுக்கு அடுத்து ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஆறு நாள் கழிச்சு வரும்போது அதே மாதிரி பஜ்ஜி இருந்தது. சரி இப்போயாவது ஃப்ரெஷ்ஷாக போட்டிருப்பாங்க போலன்னு சொல்லிட்டு பஜ்ஜியை வாங்கினா அதுவும் அதே லட்சணம் தான். தயவு செய்து இந்த கண்ணாடி பெட்டியில் இருக்க எந்த ஒரு விளம்பரத்தையும் பார்த்து எந்த ஒரு பொருளும் வாங்கிறாதீங்க. கண்டிப்பாக உணவுப் பொருளை வாங்கிறாதீங்க.
முக்கியமாக சொல்லணும்னா உளுந்த வடை, பஜ்ஜி, ஆமை வடை, இந்த மாதிரி வடை ஐட்டங்கள் வந்து கண்ணாடி பெட்டியில் வச்சுருக்காங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நினச்சி தொட்டுறாதீங்க. இதில் இன்னொரு பயங்கர தில்லாலங்கடி வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, சாம்பார். அங்கே இருந்த சாம்பாரே கிட்டத்தட்ட எத்தனை நாளான சாம்பார்னு தெரியல. அதை சூடு பண்ணி சூடு பண்ணி அந்த சூட்டுக்கு தான் சேல் ஆகுதே தவிர ஒரிஜினலாக அது ஆறி போனதுக்கப்புறம் அது தொட்டால் நாய் கூட கிட்டக்க சீண்டாது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ரிசல்ட்டு. அதில் இருந்து கடைகளுக்கு போகணும்னாலே நின்று வேடிக்கை பார்க்குறதோடு சரி, எந்த பொருளும் வாங்குறது கிடையாது. குழந்தைங்களுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா சூடாக போடும்போது பக்கத்தில் போய் நின்றீங்கன்னா அந்த வடையை தான் நம்மளுக்கு கொடுப்பான்னு நினச்சி ஏமாந்துடாதீங்க. வடையை போடும்போதே அந்த வடையை தான் நம்மளுக்கு கட்டுறானான்னு பத்து தடவை பார்த்துட்டு வாங்கிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா வேலை பார்த்துறாங்க. இதே வேலை தான் பரோட்டா கடையில நடந்துச்சு. பரோட்டா கடையில் போய் நான் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க டைமில் பரோட்டா ஒன்று கீழே விழுகுது. அந்த கீழே விழுகிற பரோட்டாவை நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த பரோட்டாவை தூக்கி ஒரு ஸ்லாப்பில் வச்சுட்டாரு. சரி, ஸ்லாப்பில் வச்சுட்டாரு, அதை திருப்பி யூஸ் பண்ண மாட்டார், கீழே போட்டுருவாருன்ட்டு நின்று வீடியோலாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் நகண்டுட்டு இது ஃபோன்லாம் பேசிட்டு திருப்பி கிட்டக்க போய் பார்க்குறேன், அந்த புரோட்டாவை காணாம். ஏன்னா புரோட்டாவை காணான்னு பார்த்துக்கிறீங்க, அந்த பரோட்டாவை எடுத்து கொத்து பரோட்டாவில் பிச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து கடை ஐட்டங்களை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த முதலையாவது கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு வடைக்காண்டியாவது கடை வாசலில் போய் நின்றுக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த வீடியோலாம் எடுக்க போகும்போது ஒவ்வொன்றையும் பார்த்ததுக்கப்புறம் ஐயோ சாமி கடை ஐட்டமே வேணாம் சாமி, நான் வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன்ற சூழ்நிலை ஆயிடுச்சு. தயவு செய்து மேக்ஸிமம் கடை ஐட்டங்களை தொடாதீங்க.